Hello friends, welcome to Thamizhan Raj. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியோட Group two எக்ஸாமுக்கு உண்டான மெயின்ஸ் கொஸ்டின்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் உங்களுக்கு உண்டான டாஸ்க் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நம்மளுடைய டெலகிராம் சேனலில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ ஸோ டெலகிராம் சேனலில் மறக்காமல் ஆட் ஆகிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, டைரெக்டாக கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். சங்க இலக்கியத்தில் அகம் மற்றும் புறம் வாழ்க்கை முறைகள் மனித வாழ்வியல் தத்துவங்களை எவ்வாறு பிரதிபலிக்கின்றன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முன்னொரு காலத்தில் இந்த அகம் மற்றும் புறம் வாழ்க்கை முறைகள் வந்து அந்த காலத்தில் அவங்க எப்படி இருந்தாங்க, இதில் அகம் சார்ந்த சங்க இலக்கியங்கள் எவ்வாறு பிரதிபலிக்குது, புறம் சார்ந்த சங்க இலக்கியங்கள் எப்படி பிரதிபலிக்குது, எப்படி நம்ம பிரித்தோம், அதை பிரித்ததுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சில உதாரணங்கள், ஒரு சில பாட்டுகளும் கொடுத்து நம்ம ஷோ பண்ண போகிறோம். முன்னுரை. சங்க இலக்கியம் தமிழரினுடைய சமூக பண்பாட்டு நெறியியல் வாழ்வின் சிறந்த ஆவணமாக பார்க்கப்படுகிறது. ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு உண்டான நம்ம வாழ்க்கை முறைகளை பற்றி எடுத்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆவணம். இதில் மனித வாழ்வின் இரண்டு முக்கிய பரிணாமங்கள், மண் நம்மளுடைய அகம் சார்ந்த பரிணாமங்களும் புறம் சார்ந்த விஷயங்களும் நம்ம சங்க இலக்கியத்தில் இருக்குது. அகம்னா ஒரு தனி மனிதனுடைய அந்த உள்ளார்ந்த சில பண்புகள், புறம் அப்படிங்கிறது வெளிப்புற சில பண்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு சில உதாரணங்களும் கொடுக்குறோம் பின்னாடி பாருங்க. ஒரு பாட்டு மாதிரி ஒன்று கொடுக்குறோம். ஸோ அதாவது ஒரு கண்டென்ட், இதில் என்ன சொல்ல வரோன்னு சொல்கிறத ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுக்குறோம். சங்க இலக்கியம் வெறும் பிரிவுகள் அல்ல, மனித வாழ்க்கையின் உள் மனப்பிறப்பியல் மற்றும் சமூக தொடர்பியல். ஸோ இது வந்து அகம் சார்ந்தது, இது புறம் சார்ந்தது, இப்படி ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். ஆகியவற்றை தத்துவ ரீதியாக பிரதிபலிக்கக்கூடிய கருத்து முறைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அகத்தை பற்றி டெஃபினேஷன் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அகம் உள்மன மனிதனின் தத்துவம். அகப்பாடல்கள் தனி மனிதனினுடைய உணர்ச்சி உலகை, தனி மனிதனுடைய உணர்ச்சி உலகை அப்படின்னா உணர்ச்சி உணர்வுபூர்வமான விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லக்கூடியது. அதுக்கு உதாரணமாக காதல், ஏக்கம், புலம்பெயர்ச்சி, பிரிவு, ஒன்று சேர்தல் இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து சொல்லக்கூடியதாகத்தான் இந்த அகம் இருக்குது. இதைத்தான் நமக்கு பாட்டில் எப்படி பிரித்து வச்சு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா? திணையினுடைய அடிப்படையில் அஞ்சு கேட்டகரி நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் குறிஞ்சி அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் அப்படின்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் அப்படின்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை அப்படின்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இந்த மாதிரி ஐந்து திணையாக நமக்கு அகம் சார்ந்த உணர்வுகளை திணையினுடைய அடிப்படையில் வெளிப்படுத்துறது. தென் இயற்கை அப்படின்றதுல என்ன சொல்கிறாங்க பாருங்க, மனிதன் ஒற்றுமை. இயற்கையில் மனிதன் ஒற்றுமைன்னு சொல்லிட்டு மலை, காடு, வயல், கடல், மணல் போன்ற புவியியல் சூழல்கள் மனித உணர்ச்சிகளை வழிநடத்துபவை. ஸோ இது ஒன்றும் இல்லை, நமக்கு இதே தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்தந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்தந்த மனிதர்களினுடைய இயற்கை சூழல்கள் மனிதனை எப்படி நமக்கு சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. உள்கட்டுப்பாடு, ஒழுக்கம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒழுக்கம், ஆசை, பொறுமை, நாணம், மரியாதை, இந்த மாதிரி உள் உணர்வுகளை பற்றி உள் நெறிகளை பற்றி தெளிவாக சொல்லக்கூடியதாகவும் நம்முடைய சங்க இலக்கியத்தினுடைய அகப்பாடல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு மென்ஷன் பண்ணுறோம். ஸோ ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகாமல் நார்மலாக சொல்லிவிட்டு தென் அப்படியே புறம்க்கும் வர்றோம். ஏன்னா இன்னும் நமக்கு கண்டென்ட் நிறையா இருக்குது. சரிங்களா? புறம் வர்றோம். புறம் சமூக மனிதனினுடைய தத்துவம். புறப்பாடல்கள் வந்து வீரத்தன்மை, அவங்களுடைய புகழ், தானம், அரசியல், சமூகம் போன்ற வெளிப்புற உறவுகளை வெளிப்படுத்துகிறது. எப்படி தெளிவாக சொல்லியாச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு கீழே ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே. சரி, அதை இன்னும் பாருங்கள். சமூக பொறுப்பு, தனி மனிதன் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் கடமைப்பட்டவன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்ல சொல்லியாச்சு, தனி மனிதன் வந்து சமூகத்திற்கும் நாட்டிற்கும் கடமைப்பட்டவன். செகண்டு, ஒரு அரசன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய தானமாக இருக்கட்டும், தென் பொருளாதாரமாக இருக்கட்டும், அவனுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அவனுடைய போர் நெறிகளாக இருக்கட்டும், தென் இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது வந்து புறப்பண்புல. வீரம், புகழ், மனிதனின் உயர்வு அவரது செயல்களாலும் தியாகத்தாலும் உருவாகும் என்ற தத்துவத்தை பிரதிபலிக்கிறது. ஒரு மனிதன் உயர்வு இருக்கணும் அப்படின்னா அவனுடைய என்னென்ன எப்படி பண்ணுறான், ப்ளஸ் அவன் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கான் இப்படிங்கிறத வச்சு அவன் வந்து உயர்வை அடைஞ்சிட்டே போயிட்டுருப்பான் அப்படின்றதையும் நம்ம சங்க இலக்கியத்தில் புறப்பாடல்கள் சொல்லுது. ஒற்றுமை, ஒத்துழைப்பு. சமூகம் என்பது தனி மனிதர் உருவாக்கியது அல்ல, அனைவராலும் கட்டமைக்கப்படக்கூடிய நெறி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி புறப்பண்புகளை பற்றி நம்ம சங்க இலக்கியங்கள் எடுத்து சொல்லுது. அதுக்கு ஒரு பாடலும் கொடுத்து அந்த பாடலுக்கான அர்த்தத்தையும் கொடுக்க போகிறோம். காலனும் காலம் பார்க்கும் பாராது வேலியிண்டு தானை விழுமியோர் தொலைய வேண்டு இடத்து அடுவும் வெல்வே வெல்போர் வேந்தே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூரில் சொல்கிறாங்க. இந்த பாடலுக்கு உண்டான அர்த்தத்தை பாருங்களேன். யமன் கூட காலம் வருவரையில் காத்திருக்கலாம், ஆனால் உன் படையோ காலம் பார்க்காமல் சென்று வெல்லும், உன் பகைவர் தீய கனா காணும்படி வெல்வாய் என கூறுகிறது. ஸோ இது வந்து புறப்பாடலில் அந்த ஒரு அரசனுடைய சிறப்பை எடுத்து சொல்லக்கூடியதாக புறநானூரில் அந்த புறப்பாடலில் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அகம் சார்ந்ததுக்கும் புறம் சார்ந்ததுக்கும் ஒரு சில உதாரணங்கள். ஏன்னா நமக்கு உண்டான கண்டென்ட் இவ்வளோதான், இவ்வளோதான் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் கண்டென்ட்டை ஷார்ட்டாக கொடுத்துருக்கோம். முடிவுரையில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அகம் உள்ளார்ந்த உணர்ச்சி நெறி, மற்றொன்று சமூக பொறுப்பு மற்றும் செயல் நெறி. பாருங்க, அகம்ங்கிறது உள்ளார்ந்த உணர்ச்சி நெறின்னு சொல்லியாச்சு, முன்னொன்று புறம் அப்படிங்கிறது சமூக பொறுப்பு மற்றும் செயல் நெறின்னு சொல்லியாச்சு. இரண்டும் இணைந்து சமூகத்தின் உயர்ந்த மனிதநேய தத்துவத்தை உருவாக்குகின்றன. இதுவே சங்க இலக்கியத்தை காலத்தால் அழியாத தமிழ் செம்மொழியின் நெறியியல் களஞ்சியமாக உயர்த்தியுள்ளது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பண்புகளை எடுத்து சொல்லக்கூடியது மாதிரி தான் நம்முடைய சங்க இலக்கியங்கள் இருக்குது. அதனால தான் இன்னும் அழியாத வகையில் நம்மளுடைய மொழி சிறந்து விளங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த கேள்வியை முடிச்சுக்கிறோம். சரிங்களா? சரி, அவ்வளோதான் இந்த கொஸ்டின். ஸோ இதோட கண்டினியூஸாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க இருக்கோம். ப்ளஸ் அது போக இந்த உங்களுக்கு உண்டான டாஸ்க்கை நம்ம டெலிகிராம் சேனலில் ப்ரொவைட் பண்ண போகிறோம். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா முக்கியமான கண்டென்ட் எம்சிக்யூ கொஸ்டின்ஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், டெஸ்ட் சீரிஸ். ஸோ மறக்காமல் டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கரெக்டாக உங்களை வந்து சேரும். Thank you.